ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Game of mohan. எப்பவும் போல் இன்னைக்கு நாம் ஒரு ரேங்க் மேட்ச் தான் போட போகிறோம். நம்ம இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா எலைட் த்ரீக்கு போயிட்டோம். நீங்கள் என்ன லெவலில் இருக்கீங்கன்னு கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்க. எப்பவும் போல் நம்ம ஃபேவரட் இடமான இங்கே ஸ்டுடியோவுக்கு வந்தாச்சு. ஸ்டுடியோவா ரயில்வே ஸ்டேஷனா ஏதோ ஒன்று. அந்த என்ன இருக்கு என்ன இருக்கு என்ன இருக்கு லெவல் த்ரீ பண்ணி ஆச்சு. எம்பி ஃபைவ்ல தான் இன்றைக்கி ஃபுல்லாக மேட்சையே முடிக்க போகிறோம். எல்லா லூட்டையும் பொறுக்கிட்டு எவனும் நம்மக்கிட்ட சிக்கலை. அதனால ஒரு ரிக்வெஸ்ட்டை போட்டு நம்மளே அவனை துரத்திட்டு போக வேண்டியது தான். அதுக்கு முன்னாடி நம்மளே நம்மளே தயார் பண்ணிக்கணும். எல்லா பக்கம் சுற்றுற ஒரு ஹெல்மெட்டும் கிடைக்க மாட்டேங்குது நண்பர்களே. லெவலும் ஒன்று ஹெல்மெட்டு தான் கிடச்சிருக்கு. ஆ வேற அங்கே இருக்கான். எங்கே இருக்கு வண்டி? ஓ நம்ம ஃபேவரட் கார் கிடச்சிருச்சு, கிளம்பிட வேண்டியதுதான். ஓ இங்கே அந்த ரூட்டு எவனுமே எடுக்கல போல இருக்கு. என்ன இருக்கு? ஹெல்மெட் கிடைக்குமா கிடைக்குமா கிடைக்குமா? கிடைக்கல. இந்த காரை பாட்டு பாடிட்டு இருக்கிறாங்க. பாடிட்டு கிடக்கட்டும். அடப்பாவி, என்ன நண்பர்களே, நம்ம இவனை தேடிட்டு வந்து அவனை எங்கேயோ போயிட்டா. இட்லிஸ்ட்டை போட்டால் வந்து பேஸ் பண்ணுங்கடா, பார்த்துட்டு ஓடாதீங்கடா. வந்துட்டான் நண்பர்களே, பக்கத்தில் வந்துட்டான். எங்கடா இருக்க எங்கடா இருக்க? ஜிப்பில் ஓடுற நண்பர்களே. அவனும் போக மாட்டான், அவனும் அவனோ பரவாயில்ல நண்பர்களே, அவனா வந்து நம்மளுக்கு ஒரு ஓசிக்கல் கிடச்சிட்டான். நல்லா இருடா, போட போட. அப்படியே லெவல் த்ரீ ஹெல்மெட்டும் கிடச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷம். இவன் எங்கே இருக்கிறா? அட பயந்தாங்கூரு, நீ வாடா. நீ ஒரு தைரியமான ஆம்பளையா இருந்தா நேருக்கு நேர் வாடா. டேய் நில்லுடா, உன்னை விட மாட்டேன்டா. நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்டா. நண்பர்களே, இவன் நிற்கவும் மாட்டாங்கிறான், இவன் போகவும் மாட்டாங்கிறான். ஆறு அடிச்ச நம்மளுக்கே திரும்பி ஆறு அடிக்கிறா. இதுக்கு மேல ஆகாது. இறங்கி அழுத்தி புடிதா. இருடா வர்றேன். ஒரு நண்பர்களே விடக்கூடாது. இருடா வர்றேன்டா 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 வர்றேன்டா. இந்த என்ன அங்கே எவனோ ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்களாட்டு. நண்பர்களே முடிச்சுட்டான். நம்ம போட்ட இஷ்டம் முடிச்சுட்டா இருடா அவனை. டே அடப்பா, பாதி டேமேஜ் கொடுத்துட்டான் நம்மளே. கார் எடுத்து சைடு ஓடிட்டேன். ஒரு மெடிக்கிட்ட போட்டு வரேன்டா, ஒரு சுத்த போட்டு ஒரு மெடிக்கிட்ட போட்டு வரேன்டா. இருடா, இவனை விடக்கூடாது நண்பர்களே. டேய் அடப்பாம இப்போதான் எல்லா கண்ணும் மாறி மாறி போகும் நம்மளுக்கு. எப்படி ஜோடியை முடிச்சாச்சு. பரவாயில்ல, ஒரு மெடிக்கிட்ட போடுவோம். என்ன இருக்கு? ஒன்றும் அந்த அளவுக்கு பெருசா இல்லை. சரி, ஜோன் வேறு வந்துச்சு நண்பர்களே. இடத்த காலி பண்ணுவோம். போய் இன்னொரு ரிக்வெஸ்ட்டை போட வேண்டியதுதான்.
இங்கே கொஞ்சம் காயின் இருக்கு, எடுத்துக்குவோம். இங்கே இருக்கு வெண்டிங் மிஷின், எங்கே இருக்கு? ஒரு அட்லீஸ்ட்டு ஒரு அரசினல் எடுத்துக்குவோம். லெவல் போட வச்சுட்டு போடுவோம். பரவாயில்ல, ஒரு வண்டி நம்ம வண்டி கிடச்சிருச்சு. இங்கே இவங்க நம்ம போட்ட அட்லீஸ்ட் எதுவுமே அடிக்கலான்னு வந்தால் எவனோ ஜன்னல்லேருந்து நம்மளே அடிக்கிறான் நண்பர்களே. நீ தொட்டுட்ட, நான் தொட்ட உன்னை விட்டதே இல்லைடா, வந்துட்டு இருக்கேன்டா. அவன் மேலே இருக்க நண்பர்களே நம்ம கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணணும். இல்லைன்னா அவன் நம்ம ஈஸி ஈஸியாக முடிச்சிருவான். எப்பவுமே இந்த மாதிரி மேலே இருக்கிற இடமையை நம்ம கொஞ்சம் பார்த்து இரு இரு நல்லா வேலை ஒழுத்து நண்பர்களே. இல்லைன்னா அவன் நம்ம ஜோலியை முடிச்சிருவான். எப்பவுமே இந்த மாதிரி மேலே இருக்கிற இடமையை கொஞ்சம் பார்த்து பார்க்காம சூதானமாக தான் ஆடணும் நண்பர்களே. வாடா, வர மாட்டாங்களா? இங்கே தான் இருக்கா. நான் குண்டு போடுவோம். ஓ, உள்ளே போய் ஒழிஞ்சிட்டான் நம்மளே. இங்கே வெயிட் பண்ணுவோம். ஜோனு வேறு வந்துருச்சு. எங்கே இருக்க இந்த மூலையில் தான் நண்பர்களே இந்த செவத்தொட்டி இருக்கிறவன். உன் ஜோலியை முடிக்காம நான் போக மாட்டான்டா. செத்து போடா. ஓ, நம்ம போட்ட இட்ரேஸ்காரன் நம்மளுக்காக வேட்டு வைக்கிறதுக்கு வேண்டி பார்த்துட்டு இருக்கா. எங்கே இருக்கா காணோம். சரி, ஜூன் வேறு டேமேஜ் கொடுத்துட்டே இருக்குது. இங்கே இங்கேயே இருந்தால் சரி புத்த வராது. ஃபஸ்ட்டு உள்ளே போயிடுவோம், செப் ஜூன் போயிடுவோம் நண்பர்களே. இங்கே நம்மளை எட்டி தான் அவனும் வந்துட்டு இருக்கான். அவனை போட்டுட்டான். நம்ம போடலான்னு வச்சிருந்தவனே அவனை போட்டான். அவன்டா போட்டவன் எங்கடா இருக்கீங்க? அவனையும் காணோம். ஓ, இங்கே ஒருத்தர் இருக்கான் நண்பர்களே. டே சிக்கவே மாட்டாங்க நண்பர்களே. விட மாட்டேன்டா, விட மாட்டேன்டா. ஓ, இரு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறானுங்க. ரெண்டு பேர்த்துல எவனாவது சிக்குவானான்னு பார்க்குறேன். எவனுமே சிக்க மாட்டாங்க நண்பர்களே. நம்ம இங்கேயே வெயிட் பண்ணுவோம். எவனாவது ஒருத்தர் கண்டிப்பாக சிக்குவான். வாங்கடா டே கோபால், வெளியே வாங்கடா கோபால். எவனும் வரமாட்டாங்க. பின்னாடி எவனாவது வந்துட்டு போனோம். எவன் ஓட்டு இல்லை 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 அடப்பாவே நண்பர்களே முடிச்சுட்டான். பரவாயில்ல, நம்ம கேரக்டர் ஸ்கில்ல நம்மளை காப்பாத்துது. அங்கதான் இருந்து சுட்டுட்டு இருக்கலாம். இருடா இருடா, படிக்கிட்ட போட்டு உன் ஜோனையை முடிக்கிற. ஓயாம சுட்டுட்டே இருக்க நண்பர்களே. உனக்கு ஒரு ஆப்பு வச்சுட்டுறோம். இதை போடா, செத்து போடா.
Quadra takedown.
யாருக்கிட்ட ப்ரோ பிளேயரா? சரி ஓகே, படிக்கட்ட போட்டு அடியோம். பின்னாடி அவனா வந்துட போறான். அங்கேயே ஒரு கண்ணை வச்சுக்குவோம். இன்னும் நாலு பேர் தான் இருக்காங்க. நாலு கில்லு பண்ணியிருக்கா, நாலு பேர் இருக்கிறாங்க. பப்ப இந்த மேட்சில் யார் ஜெயிப்பாங்கன்னு அங்கே ஒருத்தர் இருக்காரா, சிக்க மாட்டாங்களா நண்பர்களே? நானும் அப்பாலேருந்து டேமேஜ் கொடுத்துட்டே தான் இருக்க, சிக்கணுங்கிறா. இருங்க, சுற்றி வந்து எதை பண்ண முடியுமான்னு பார்ப்போம்.
ஓகே, ஒரு இடத்துல உட்காந்துருந்த வேலைக்கு ஆகாது, அவனும் சிக்க மாட்டாங்கிறான். ஜோனும் வேறு பக்கத்தில் வந்துருச்சு. சிக்கிறோம், டேமேஜ் வாங்குறோம், எஸ்கேப் ஆயிடலாம். ம் பார்த்தீங்களா நண்பர்களே, இருடா வர வேண்டாம். வந்துட்டு நட்டே என்னோட பாம் விஎஸ்எஸ் கண்ணு வச்சிருக்க நண்பர்களே, ஹெவி டேமேஜ் கொடுக்குறான். இருடா, இன்னைக்கு உன் ஜோலி நான் என் கையால் தாண்டா முடிக்க போகிறேன். ஓ, இதுவும் வச்சிருக்க நண்பர்களே. போடு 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 போடு, அவ்வளோதான். கேரக்டர்ஸ்க்கெல்லாம் முடிச்சு விட்டாச்சு. இங்கே இருக்கு இங்கே இருக்கே, வாடா வெளியே வாடா, வாடா நண்பா வெளியே வாடா. இந்த மேலே ஒன்றும் சிரிக்கிற மாட்டோம் போடுறான். போடு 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 போடு. ஆட்டோ சாமி, நண்பர்களே செம்ம டேமேஜ் கொடுக்குறான். ஓ, அங்கே அவனும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுருக்காங்க. ஜோனு வேற நெல்லு போகுது. சேப் ஜோனுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்குவான் முதல்ல. இங்கிருந்து அவன் ஜோலியை முடிக்கிற பார்ப்போம். ஓ நண்பர்களே, அவன் ஒருத்தன் தான் இருக்கிறான். விட்டுட்டான். வரான் வரான், காரில் வர்றான். டேய் இருறா இருறா இருறா, அங்கே போவோம். பரவாயில்ல, யார் பத்த பையனோ. சாகு சாகு சாகுடா சாகுடா சாகுடா. ஏன்டா இவ்வளோ வலைய போடுறீங்க? இருங்கடா டே, இருறா இருறா இருறா. தர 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 தர. உன்னை விட மாட்டேன்டா. தர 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 தர. குளோவல் உடச்சிடும். ஒரு எமௌண்ட்டை போட்டு போடா, ப்ரோ பிளேயரா. ஓகே நண்பர்களே, இந்த மேட்சை நம்ம பூயா வாங்கிட்டோம். இந்த மேட்ச் இதோட முடிஞ்சது. பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது கேமில் இன்ட்ரெஸ்டிங் ஏதாவது பண்ணுவோம்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். பாய்.